மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நார்த்தாமலை ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் இப்பகுதியினுடைய மாவட்ட கவுன்சிலர் என்கின்ற பல்வேறு பதிவு பதவிகளில் அலங்கரித்து மக்கள் தொண்டாற்றிய அருமை அண்ணன் நார்த்தாமலை ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக அவைத் தலைவர் அருமை அண்ணன் we are S அவர்களே, நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிற அன்னவாசல் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் ஆத்மா குழுவினுடைய தலைவருமான அருமை அண்ணன் சாம்பசிவம் அவர்களே, மற்றும் வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, அருமை அண்ணன் கூகூர் பாலு அவர்களே, இப்பகுதியினுடைய மக்கள் தொண்டராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒன்றிய குழு உறுப்பினர் என் அன்பிற்குரிய சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, ஒன்றிய இளைஞரணியினுடைய செயலாளர் அருமை அண்ணன் we D R Gandhi அவர்களே, ஒன்றிய பாசறை செயலாளர் தம்பி பாலசுப்ரமணியன் அவர்களே, மாவட்ட வேளாண்மை விற்பனை குழுவினுடைய உறுப்பினர் அண்ணன் எம் டி ஆர் தமிழரசன் அவர்களே, அண்ணன் ராமு அவர்களே, அண்ணன் எம் ஆர் எஸ் ஆனந்தன் அவர்களே, மற்றும் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற கழக பொறுப்பாளர்களே, நம்முடைய நார்த்தாமலை கூட்டுறவு சங்கத்தினுடைய இயக்குனர் சகோதரர் பழனி உள்ளிட்ட அத்துணை பேரையும் அருமை அண்ணன் கூகூர் பாலு மற்றும் கழக நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் வருக வருகவென நான் அன்போடு வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பு வாய்ந்த முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாட்சியில் எத்தனையோ நலத்திட்டங்கள் இங்கு பேசிய தம்பி முத்துக்குமார் உள்ளிட்ட அத்தனை பேரும் சொன்னார்கள். மிகச் சிறப்பான வரவேற்புரையாற்றிய அரும் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மணிகள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு பெற்றோர்கள் குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி அனுப்புறது மட்டும்தான் வேலை. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழை கெழுத்தெறிவித்தல் என்ற மகாகவி பாரதியினுடைய தாரக பதாகைக்காக தாங்கி பிடித்திருக்கிற பள்ளிகளில் எல்லாம் இதய தெய்வம் அம்மா அவர்களால் இந்த மாணவ செல்வங்கள் ஆளாக்கி அழகு பார்க்க ஆசைப்பட்டு தான் இப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். சைக்கிள் மாத்திரமல்ல, காலில் போடுற செருப்பு, பள்ளி சீருடை, நோட்டு, புத்தகம், பென்சில், பேனா, இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு அருமையான பேக்கு, நீங்க இதையெல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கிறதுக்கு லேப்டாப்பு, இதெல்லாம் தோல்ல தூக்கிட்டு போக கூடாதுங்கிறதுக்காக வச்சுட்டு போறதுக்கு சைக்கிள், இப்படி யாருமே எதிர்பார்க்காத பல்வேறு விதமான திட்டங்களை பெற்று தந்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்.
அம்மா அவர்கள் என்றென்றும் மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு நாங்கள் தொடர்ந்து ஒரு குடும்ப நண்பர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக தன்னுடைய பொதுப்பணியை துவக்கியவர் அவர். அடுத்தபடியாக அம்மா அவர்கள் அவரை மாவட்ட கவுன்சிலராக உயர்த்தினார்கள். தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவதில் அவருக்கு நிகர் அவர்தான். சட்டம் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் அவரை பத்தி அழகா சொன்னாங்க. ஒரு விஷயத்தை எண்ணிய எண்ணிய கைதுபை எண்ணிய திண்ணியராக பெரிய வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? தான் நினைத்தவற்றில் மன உறுதி உடையவராக இருப்பவர் தான் நினைத்தவற்றை நினைத்தவரை அடைய பெறுகிறார்னு சொல்லுவார். அதை போலவே தொடர்ந்து போராடி அம்மாவினுடைய நெஞ்சத்தை இடம் விட்டு சட்டமன்ற உறுப்பினராக உயர்ந்து நிற்பவர் அவர். ஆக ஒரு மனிதன் போராடுவதற்கும் எதிர்நீச்சல் அடிப்பதற்கும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்கும் வட்டமிட்ட வள்ளுவர்களை எல்லாம் கடந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிற வாய்ப்பினை அம்மா அவர்களிடம் அவர் போராடி பெற்று இன்றைக்கு மக்களிடத்தில் ஒரு அன்பை பெற்றிருக்கிறார். பல்வேறு இந்த நார்த்தாமலையை தன்னிறைவடைய செய்திருக்கிறார்கள். தம்பி முத்துக்குமார் அழகா சொன்னார், அரசு நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக்கி, உயர்நிலை பள்ளியை இன்றைக்கு மேல்நிலை பள்ளியாக்கி இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகள் அத்தனையும் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நல்லாட்சியில் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில், மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களிடத்தில் அன்பை பெற்று இப்பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறார். ஆக இவருக்கு தொடர்ந்து நாம் நல்லாதரவு தர வேண்டும், வாய்ப்பை வழங்க வேண்டும், அவருக்கு பகுதியில் தொடர்ந்து உழைத்திட உத்தரவிட வேண்டும். இது மட்டுமே நாம் அவருக்கு செய்கிற நன்றி விஷயம், நன்றி பாராட்டுகிற விஷயம். ஆகவே தொடர்ந்து பேசி உங்களை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. இப்படிப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிற அம்மா ஆட்சி நல்லாட்சி தமிழகத்தில் தொடர வேண்டும். இதை தயவு செய்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்கள் கூட மருத்துவர் கனவை நனவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. ரத்தின சுருக்கமா நான் சொல்லிக்கிறேன். ஆகவே தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலான அம்மாவின் ஆட்சி தொடர்ந்திட அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகன் போன்றவர்களுக்கு நீங்கள் என்றுமே அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.